வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக நாங்க இருநூறு தொகுதிகளில் ஜெயிக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக இப்போ திமுக ஒரு மாஸ்டர் பிளான் போட்டிருக்காங்களாம். அது என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். தமிழ்நாட்டில் அடுத்த வருஷம் நடக்க போற சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகள் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆளும் கட்சியான திமுக மறுபடியும் நாங்க தான் ஆட்சியை பிடிக்க போறோம், அதுவும் சாதாரணமான வெற்றி கிடையாது, இருநூறு தொகுதிகளில் ஜெயிக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்காக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளை எட்டு மண்டலங்களா பிரிச்சு பொறுப்பாளர்களை நியமிச்சிருக்காங்க. அந்த எட்டு பொறுப்பாளர்கள் சாதாரணமான ஆட்கள் இல்ல, எல்லாருமே அமைச்சர்கள் தான். இந்த நிலைமையில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா, உடன் பிறப்பே வா அப்படிங்கிற தலைப்புல அண்ணா அறிவாலயத்துல கட்சி நிர்வாகிகளை ஒவ்வொரு நாளும் நேருல சந்திச்சு பேசிக்கிட்டு இருக்காராம். அதாவது இந்த நிர்வாகிகள் சந்திப்பு இருபதாம் தேதி வரைக்கும் நடக்க இருக்காம். சுமார் பன்னெண்டு தொகுதிகளோட நிர்வாகிகளை தனித்தனியா சந்திச்சு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசிக்கிட்டு இருக்காரு. சரி, எதுக்காக திமுக இப்படி ஒரு நிகழ்வை நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு விசாரிக்கும் போது நமக்கு கிடைச்சிருக்க ஒரு லேட்டஸ்டான நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் திமுக பலவீனமா இருந்த நூறு தொகுதிகளை குறி வச்சுதான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இப்படி ஒரு சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்திக்கிட்டு இருக்காராம். அதாவது தெளிவா சொல்லணும் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் சேர்ந்து நூத்தி ஐம்பத்தி ஒன்பது தொகுதிகளில் ஜெயிச்சாங்க. அதே மாதிரி அதிமுக கூட்டணி எழுபத்தஞ்சு தொகுதிகளில் ஜெயிச்சாங்க. இந்த நிலைமையில இப்போ திமுக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் திமுக தோல்வி அடைந்த தொகுதிகள் மற்றும் ரொம்பவே கம்மியான வித்தியாசத்துல வெற்றி பெற்ற தொகுதிகள் அப்படின்னு சுமார் நூறு தொகுதிகளை திமுக இப்போ லிஸ்ட் எடுத்திருக்கான். இந்த நூறு தொகுதிகளுக்கு அதிகமா கவனம் செலுத்த இப்ப திமுக திட்டம் போட்டிருக்கான். இப்போ அந்த நூறு தொகுதிகளோட நிர்வாகிகளை தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உடன் பிறப்பே வா அப்படிங்கிற தலைப்புல நேருக்கு நேர் சந்திச்சு பேசிக்கிட்டு இருக்காராம். இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதிக்கு மக்கள் ஆதரவு அமோகமா இருக்கு. இதுவும் திமுகக்கு மிகப்பெரிய ஒரு அச்சத்தை கொடுத்திருக்கு அப்படிங்கறதுல சந்தேகமே இல்லை. அதனாலேயே திமுக இரவு பகல் பார்க்காம இப்பவே தேர்தல் பணிகளை ஆரம்பிச்சுட்டாங்க. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.